எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். நாட்டு குதிரை, வண்டி, சைக்கிள் தட்டா, ஜாமான் மூணுமே அப்படியே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குது. இருக்கிற இடம் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருக்க. நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், நீங்களே குதிரைக்கு சுழி, உயரம், ஆணா பெண்ணா எல்லாமே கேட்டுக்கோங்க. விலை 50,000 ரூபா சொல்கிறாரு. விலைக்கு தரதா இருந்தால் 50,000 ரூபா, இல்லை மாற்றுக்கா இருந்தால் அப்படியே செட்டாக எடுத்துக்கிட்டு ஒரு கத்தியவாரில் பெண் குதிரையில் வண்டியில் போகிற வண்டி ஏர் சவாரி போகிற மாதிரி இருந்தால் மாற்றுக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு. விலையாக கொடுத்தா 50,000 சொல்கிறாரு. இந்த குதிரை தான். அவர் நம்பர் கொடுக்குறேன். அதாவது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை உள்ள ஒரு ஐயாவுடைய நம்பர் தரேன்.
அப்படியே நிப்பாட்டுங்க.
நீங்களே ஃபோன் பண்ணி டைரெக்டாக உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் இருக்கோ எல்லாமே கேட்டுக்கோங்க. குதிரை பற்றியான அனைத்துமே கேட்டுக்கோங்க. விலைக்கு வேணாலும் அவர் 50,000 சொல்கிறாரு, முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. வண்டி பழக்கம் இருக்குது, ஏர் சவாரி பழக்கம் இருக்குது. இல்லை வேறு ஏதாவது கத்திவார் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே இந்த குதிரை வண்டி ஜாமான் கொடுத்து மாற்றுல போட்டுக்கோங்க. அவர் நம்பர் தர, நீங்களே பேசிக்கோங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம்.